Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் சந்தோஷமா இருந்ததா உங்களுக்கு? நம்ம ஒரு வசனத்தின் அடிப்படையில நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? தியானித்து கொண்டிருக்கிறோம். என்னது? எச்சரிக்கையா இருங்கள். மார்க்கு பதிமூன்று இருபத்தி மூன்றாவது வசனத்தின் அடிப்படையில் இந்த மாதம் முழுவதும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எந்த எச்சரிப்பின் சத்தத்தை நம்ம பார்க்க போகிறோம் என்றால், மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், மூன்றாவது நான்காவது வசனம். ஒன்றாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கிறது? மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதாவின் இடத்தில் உங்களுக்கு பலனில்லை. மனுஷங்க பார்க்குற மாதிரி நம்ம தர்மம் பண்ணோம்னா நம்மளுக்கு அது வேல்யூவே இல்லையா? மனுஷங்க பார்க்காதபடிக்கு நம்ம தர்மம் பண்ணாதான் அது நமக்கு வேல்யூ. இதுதான் இந்த வசனத்தோட அர்த்தம். நம்ம நிறைய பேர், எத்தனை பேர் என்ன பண்றோம், யாராவது சர்ச்சில் வந்து படிக்கிறதுக்கு யாராவது உதவி செய்யுங்க, இந்த காரியத்தை யாராவது உதவி செய்யுங்கன்னா உடனே நம்மளோட குடும்பத்தோட பேரை சொல்லி நாங்கள் இவ்வளோ காசு கொடுக்குறோம், அடுத்த வாட்டி நம்மளோட சர்ச்சில் என்ன பண்ணணும், அதை வாசிக்கணும், இந்த குடும்பத்தார் இவ்வளோ கொடுத்து உதவி செஞ்சாங்க. அப்பா உனக்கு பரலோகத்துல பலனே இல்லை, நீ கொடுத்த காசு வேஸ்ட்டு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னோட பரலோகத்துல உன்னுடைய பலன் மிகுதியா இருக்கணும்னா நீ செய்யற தர்மம் யாருக்குமே தெரியக்கூடாது. இன்னொன்னு அதே ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்க அங்க மூன்றாவது நான்காவது வசனத்துல பாருங்களேன், நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமா இருப்பதாக. அந்தரங்கமா இருப்பதாகனா யாருக்குமே தெரியாம சீக்கிரட்டா இருப்பதாக. உன் வலது கை செய்கிறது உன்னோட இடது கை அறியாதிருக்க கடவுதாக கடவது என்று சொல்கிறார். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, வலது கை செய்யறதை இடது கை, நம்மளா இருந்தா என்ன பண்றோம், பர்ஸ்ல இருந்து காசு எடுக்கும் போது கண்ணு பாக்குது, ரெண்டு கையை பாக்குது, எல்லாத்தையும் பண்றோம். ஆண்டவர் சொல்றாரு அது கூட பார்க்க கூடாதா, வலது கைக்கும் தெரியக்கூடாதா, இடது கைக்கு வலது கைக்கு தெரியக்கூடாது, இடது கை என்ன பண்ணுதுன்னு, இடது கைக்கு தெரியக்கூடாது, வலது கை என்ன பண்ணுதுன்னு. அந்த அளவுக்கு தர்மம் செய்யணுமா. அடுத்து அது மட்டும் இல்ல, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பாரா. நீ அந்தரங்கத்துல யாருக்குமே தெரியாம உனக்கே தெரியாம நீ எந்த அளவு தர்மம் செய்கிறாயோ அந்த அளவுக்கு ஆன பலனை கர்த்தர் வெளியரங்கத்துல கொடுப்பாரா. இப்போ நீங்க சொல்லுங்க, எல்லாரும் பார்க்கிற மாதிரி தர்மம் செஞ்சு பலன் இல்லாம போறது நல்லதா, யாருக்குமே தெரியாம பேச்சு மூச்சு இல்லாம நம்மளோட பேரையோ எதுவுமே தெரியாம நமக்கே தெரியாம நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு தர்மம் செஞ்சு வெளியரங்கமாய் பலனை பெற்றுக்கொள்வது நல்லதா? கரெக்டு தானே? வெளியரங்கமாக தானே பலனை பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு கர்த்தர் கொடுக்குற அந்த எச்சரிப்பின் சத்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றையிலேருந்து ஒரு பொருத்தனை பண்ணிப்போம். என்னன்னா, எதை செஞ்சாலும் யாருக்கும் தெரியக்கூடாது. அது ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சீக்கிரட்டாக பண்ணுறீங்களோ, எவ்வளோ எவ்வளோ உங்கள் பேர் வெளியே தெரியாதபடிக்கு தர்மங்களை செய்கிறீங்களோ, வெளியரங்கத்தில் கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுப்பார். பரமபிதாவே உங்களுக்கு பலன் கொடுப்பாராம். மற்றவங்க யாருமே பலன் கொடுக்க மாட்டாங்க. பரமபிதாவே டைரக்டாக வந்து உங்களுக்கு பலனை கொடுப்பார். அந்த பலன் எவ்வளோ நிரந்தரமானது. அந்த நிரந்தர பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாமா? ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, நாங்கள் நிறைய முறை ஆண்டவரே தர்மம் செய்கிறோம், எல்லாரும் பார்க்குற மாதிரி தர்மம் செய்கிறோம். ஆண்டவரே, யார் எங்கள் இடத்துல வந்து ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சாலும் எல்லாரும் பார்க்குற மாதிரி எங்கள் கையிலேருந்து காசை எடுத்து கொடுக்குறோம். கா எங்களுக்கு எங்களுக்கு நல்ல பிளான் பண்ணி நாங்கள் இந்த பணத்தை கொடுக்குறோம். நாங்கள் இது கால்குலேஷன் போட்டு இந்த மாதிரி பணத்தை கொடுத்துருக்குறோம் ஆண்டவரே. அதுக்கு ஒன்றுமே பலன் இல்லைன்னு இன்றைக்கு தான் ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, நாங்கள் சீக்ரெட்டாக நாங்கள் செய்கிறதை சீக்ரெட்டாக நீர் விரும்புகிறபடி அந்த ரங்கத்தில் ஆண்டவரே நாங்கள் செய்யும்போது நீர் வெளியரங்கத்தில் பலன் கொடுக்கிற தேவன் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. வெளியரங்கத்தின் பலனை பெற்றுக்கொள்கிறவர்களா நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. நாங்கள் மற்றவங்களிடத்துலேருந்து வாங்குறவங்களா இல்லாதபடி கொடுக்கிறவர்களா நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உண்மையான தர்மத்தை, அர்த்தமுள்ள தர்மத்தை செய்கிறவர்களா நீர் எங்களை மாற்றுங்க. இந்த நாள் நீர் எங்களோடு பேசியதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இத்தனை நாட்கள் நாங்கள் செய்தது எல்லாமே பலன் இல்லாமல் போய்விட்டதே. பலனுடையதாய் பலனுள்ள செயல்களை செய்கிறவர்களாய் நாங்கள் நாளை காலை எழுந்திருக்கும் போதே எங்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டதாக இருக்க உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.